ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, அவரைக்கொட்டை மொச்சக்கொட்டை எல்லாம் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேரும் சொல்லுவாங்க. நான் மொச்சக்கொட்டைன்னு சொல்கிறேன். மொச்சக்கொட்டையை போட்டு புளிக்குழம்பு காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். முதல்ல நைட்டே நல்லா ஊற வச்சாச்சு. கழுவி நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். நல்லாவே ஊறிடுச்சு பாருங்க. மறுநாள் காலையில் நல்லாவே ஊறிடுச்சு. இது குக்கருக்கு மாற்றி நல்லா விசில் விட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு தான் நீங்கள் செய்ய போகிறோம். தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு நாலு அஞ்சு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். தேங்காய், வெங்காயம், புளி ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வதக்கி அ அரைச்சிக்கலாம். இது வந்து சேலத்தில், கோயம்புத்தூர், ஈரோடில் ஃபேமஸ் இந்த குழம்பு. ஆட்டி குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் வதக்கி ஆட்டி குழம்பு வைப்பாங்க. அது வந்து மெத்தடு தான் நீங்கள் குழம்பு வைக்க போகிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெங்காயம் வதங்கட்டும். பூண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா பொரியட்டும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்படியே இதோட வாசனையே செம்ம வாசனையாக இருந்துச்சு குழம்பு அந்த மசாலா அரைக்கும் போது. ஒரு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா நல்லா வதங்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மிலே தான் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா அடுப்பை சிம்மிலே வச்சு வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த சூட்லேயே நல்லா வதக்கிக்கலாம். அந்த கடாயோட சூட்லேயே நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வதங்கிடுச்சு. மசாலாவோட அந்த பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுக்கலாம் ஒரு சைடு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். மொச்சை கொட்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்தால் போதுங்க. பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. மாவு போல் நல்லா வெந்திருக்கு. காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கத்திரிக்காய், முருங்கைக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தாளிக்க தாளிச்சிக்கலாம். இப்போ நல்லா பெரிய அகலமான கடாயை எடுத்துகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சொன்னால் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும்.
அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ கட் பண்ணியிருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற கேப்பில் இப்போ இந்த மசாலா அரைச்சி நல்லா ஆறிட்டு அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்து வந்துச்சு. மசாலாவில் அரைச்சோன்னே அந்த வாசனையே சாரி வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் தான் இருந்துச்சு, அதான் கொஞ்சம் இடித்து சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் தூள் இருந்தால் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கட்டி பெருங்காயம் தான் இருந்துச்சு, அதான் கொஞ்சம் இடித்து சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கும் நம்ம தக்காளி போட்டோம், வதக்கி மசாலாவுக்கும் நம்ம தக்காளி சேர்த்தோம். இதுக்கும் நம்ம வதக்கிறதுக்கும் தக்காளி சேர்க்கணும். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காயெல்லாம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே பாதி நல்லா வெந்துடும். எண்ணெயிலே சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குது காயெல்லாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். தண்ணி வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப ஆறி போயிட்டுனா குழம்பு கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம மொச்சக்கொட்டை வேறு வேக வச்சுருக்கோம்னா அதோட தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, உப்பு சேர்க்கவே இல்லை தான் இப்போ உப்பு சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், குழம்புக்கு தேவையான உப்பு. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதி வரட்டும். திறந்து பார்த்தா நல்லா கொதிக்குது குழம்பு. ஒரு கிண்டு கிண்டி விட்டு நம்ம வேக வச்சிருக்க மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடு தான் நம்ம சேர்க்க போகிறோம் மொச்சக்கொட்டையை. தனியாக சேர்க்குறதில்ல, தண்ணியை வடிகட்டிலாம் சேர்க்கல. தண்ணியோடய நம்ம மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அதோடய சேர்த்துக்கலாம். மொச்சக்கொட்டையை நல்லா கொட்டிட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. லாஸ்ட்டாக தான் நம்ம புளி சேர்க்க போகிறோம். இந்த லாஸ்ட்டாக சேர்க்குறனால நல்லா குழம்பு இந்த பச்சை லைட்டாக ஒரு ரெண்டு கொதி வந்தோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இதோட ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன் நான் குழம்புலையே. குழம்பு நல்லா கொதிச்சு வந்தாச்சு, நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து புளி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். ஒரு ரெண்டு கொதி வந்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். மூடி போட்டு மூடிடலாம்.
சூப்பரான மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சூப்பரான மொச்சக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க, வேறு லெவலு. நானே வச்சு என்னையே நம்ப முடியல, நான் தான் வச்சேன்னா கூட நம்ப முடியல, அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இது கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு இந்த அளவு இந்த சைடு தான் ஃபேமஸான குழம்பு இது. இது மாதிரி ஆட்டி குழம்பு வைப்பாங்க, எல்லாத்தையும் வதக்கி ஆட்டி குழம்பு வைப்பாங்க. அந்த மெத்தடில் நான் குழம்பு வச்சுருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வாங்க சாப்பிட்லாம். சுட சுட சாப்பாடு போட்டு குழம்பு போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay bye. Taste வேறு லெவலு சூப்பராக இருந்துச்சு. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.